தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி எட்டு இருபத்து நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சப்தமி திதி மாலை ஆறு மணி ஐம்பத்து ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம். அமிர்தோதி யோகம் சித்த யோகம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் சித்தம் ஒன்பது நாளிகை ஐம்பத்து இரண்டு வினாளிகை. கரணம் பத்திரை மூன்று நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. பவம் முப்பத்து ஒரு நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை. அகஸ் இருபத்து ஒன்பது நாளிகை ஐம்பத்தி ஏழு வினாளிகை. தியாஜியம் பத்து நாளிகை பதினெட்டு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை சப்தமி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு மூன்று நாளிகை ஐம்பத்தி இரண்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் மகா வியதி போத சிரார்த்தம் உள்ளதால் முன்னோர்களை வழிபாடு செய்து நற்பலன்கள் அடையலாம். மேலும் இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், அதிகாரம் கூடும், லாபம் கூடும், செயலாற்றல் மேம்படும், காரிய வெற்றி உண்டு. ரிஷபம், மேன்மை, புகழ், கோபம் ஏற்படும், சில ஏமாற்றங்களும் ஏற்படும். மிதுனம், மனக்கவலை ஏற்படும், கோபம் கூடும், வேகமான செயல்பாடுகளும் உண்டு. கடகம், வெளி தொடர்புகளில் நிதானம் தேவைப்படும் நாள், காரிய வெற்றியும் உண்டு. சிம்மம், பண லாபம், மன யோகம், பெற்றோர்களால் அனுகூலம் உண்டு. கன்னி, ஆயுத பிரயோகம் தவிர்க்க வேண்டிய நாள், மனோதிடம் கூடும், ஆத்ம பலமும் கூடும். துலாம், இன்று மாலை நான்கு மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். விருச்சிகம், உடல் நலக்குறைவுக்கான வாய்ப்பு உண்டு, கோபம் கூடும், டென்ஷனும் அதிகரிக்கும், நிதானம் தேவை. தனுசு, கோபம் கூடும், பிரச்சனைகள் உண்டு, வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. மகரம், புகழ் கூடும், நற்பெயர் கூடும், சுபம் மேன்மை. கும்பம், புத்திரர்களால் அனுகூலம் உண்டு, அலைச்சல்களும் உண்டு, அனுகூலம் உண்டு. மீனம், மனக்கவலை கூடும், கஷ்டம் ஏற்படும், சுகக்குறைவும் உண்டு, மன தடுமாற்றமும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.